அன்பார்ந்த திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ சமுதாயத்தில் இன்றைக்கு ஒரு ஒரு பரபரப்பாக இந்த நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் சமூக வலைதளங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் இந்த நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜான் ஜெபராஜ், இந்த ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டு விட்டார். இது எங்களுக்கு சந்தோஷம் அல்ல, ஒரு மனவேதனை. ஆனாலும் இதில் நியாயம் செய்வதாக ஒரு சில ஊழியர்கள் என்று சொல்லி தங்களை ஏற்படுத்தி கொண்டு இதற்கு கூப்பாடு போட்டு கொண்டிருக்கிறார்கள். விசேஷமாக பதினாறாம் தேதி திருப்பூரில் ஒரு இடத்துல ஒரு ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறார்கள், போராட்டத்தை நடத்தப் போகிறார்கள். அநீதியாக அவரை கைது செய்து விட்டார்கள் என்று சொல்லி ஒரு ஊழியர் என்று சொல்லிக்கூடியவர்கள் இதில் தனிநபர் லாபம் அடைவதற்காக செய்வதாக எனக்கு தெரிகிறது. இது என்னுடைய மனதை வேதனைப்படுத்துகிறது, ஆவியானுடைய மனம் துக்கம் அடைகிறது. அதனால் என்னை மறுபடியும் பேச ஏவுகிறார். பாருங்க, நன்றாக இதை புரிந்து கொள்ளுங்க. நிறைய பேர் வக்காலத்துக்கு வாரீங்க, நான் பார்க்குறேன். ஆனால் தொண்ணூ தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து இது ச சரிதான், இந்த இவர் இப்படிப்பட்ட ஊழியத்தை அருவருப்பாய் செய்கிறது தவறு என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். நிறைய பேர் பொறாமப்படுறீங்க, அவர் உயர்ந்துட்டார் என்று பொறாம. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. ஐம்பத்தாறு வயசு ஆகிப்போச்சு, இனி யார் மேலே பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்குது? அவன் அவனுக்கு கிரியை தக்கன பலன் ஆண்டவர் கொண்டு வருவார். இதில் யாரும் பொறாமப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது மாத்திரமல்ல, இந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட, அதாவது ரீனாவுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதியை குறித்து இன்றைக்கு பேசுவதற்கு நாதி இல்லை. ஒரு பேர் அந்த எம்ஜிஆர் டிவியில் ஒருத்தர் பேசுகிறார். அவர் இந்து மார்க்கத்தை சேர்ந்தவர், அவர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் உள்ளவர். இப்பொழுது அவர் சொல்கிறார், அவருடைய மனைவி அஞ்சு கோடி கேட்டாங்க, பத்து கோடி கேட்டாங்க. ஏங்க, எத்தனை கோடி கேட்டாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் இனி அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை இருக்கிறதா? அந்த பெற்ற குழந்தை இன்றைக்கு நான்கு வயதாக இருக்கலாம், இன்னும் பதினைந்து வருடத்தில் பத்தொன்பது வயதாகுமா? அன்றைக்கு இந்த தகப்பனாரை யார், இந்த ஜான் ஜெபராஜ் அவன் பாராட்டுவானா? யோசித்து பாருங்க. இன்றைக்கு இவனுக்கு முப்பத்தெட்டு வயதாகியும் நல்ல ஜிம்மெல்லாம் போய் இளங்கிலை போல காட்சியளிக்கிறான். இன்றைக்கு ஒரு பெண்ணோடு கொண்டு உறவு வைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு பெண்ணோ எத்தனை பெண்ணோ என்று தெரியாது, ஆனால் ஒரு பெண் உறுதியாக பாருங்க, தன்னை அரெஸ்ட் செய்ய போகிறார்கள் என்று தெரிந்து ஒருவன் உயிர் தப்புக்கு எங்கே போகலாம்? எங்கேயாவது ஜெயிலுக்குள்ள போயிடக்கூடாது, தப்பி ஓடனா இவன் மகாராஷ்டிரா, ஒரிசா, பீகார் எங்கேயாவது போய் தன்னுடைய வாழ்க்கை காப்பாற்றுறதுக்கு போகலாம். ஆனால் இவன் செய்த இடம் பாருங்க, நான்கு ஐந்து கார்களை மாற்றி மாற்றி சிம் கார்டுகளை மாற்றி மதுரைக்கு, கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு போய், மதுரையிலேருந்து திருநெல்வேலி போய், திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டை போய், இந்த பெண்ணை அழைத்து கொண்டு மூணாறு எஸ்டேட்டில் போய் ரிசார்ட்ல போய் தங்கியிருக்கிறான். அப்போ இவனுடைய உள்கருத்து என்ன? நம்ம ஜெயிலுக்கு போக போகிறோம், கண்டிப்பாக போக்சோ சட்டம் சிவியரான சட்டம், அதனால நம்ம என்ன செய்வோம், கடைசியாக தம்ம அந்த கெட்ட போகிற அந்த பிள்ளையோட போய் ஒரு நாள் ராத்திரி இன்பமாக இருப்போம் என்று தான் போயிருக்கிறான். அவள் இவன் அவள் இவனை காப்பாற்ற முடியாது. அப்போ பாருங்க, இவனுடைய முழுக்க முழுக்க எண்ணம் ஒரு மனைவியை திருமணம் செய்து அதுக்கு குழந்தையை கொடுத்து விட்டு அவளுடைய உருவங்கள் எல்லாம் மா மாற்றமடையும். இனி இளங் ஒரு இளம் வயது பிள்ளையை தேடி செல்கிறான். பதினெட்டு வயது பிள்ளையை தேடி செல்கிறான். இதற்கு நீங்கள் கூஜாத்தி கொண்டு இருக்க நன்றாக யோசிங்க. உங்க தங்கச்சி இப்படி கைவிடப்பட்டிருந்தா, உங்க அக்கா கைவிடப்பட்டிருந்தா, உங்க மகா இதே போல ஒருத்தன் யூஸ் பண்ணிட்டு தூர போட்டு கைவிடப்பட்டிருந்தா நீங்க கூத்தாடுவீங்களா? யோசித்து பாருங்க. பாவலாங்க, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அந்த பையனுக்கு அப்பா கிடையாது, சிங்கிள் பேரண்டோட தான் அந்த பையன் வாழணும். அப்போ பாருங்க, அஞ்சு கோடி கேட்டான்னு சொல்லி எவனோ ஒருத்தன் கேட்டது போல பாடுறான். எனக்கு காதுக்கு வந்தெல்லாம் அந்த பெண்ணுடைய சொத்துக்களை எல்லாம் இவன் அழித்து விட்டான், ஏகப்பட்ட பணங்களை அவங்ககிட்ட இருந்து வாங்கி அழித்து விட்டான் தான் சொல்றாங்க. இன்னொன்று, அந்த பிள்ளையை செட் பண்ணி கொண்டு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது, அப்படிலாம் செட் பண்ணி சொல்ல முடியாது. எங்க காவல்துறை வந்து கண்கட்டித்தனமாக இருக்கிறாங்க. காவல்துறை நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உடனே எஃப்ஐஆர் போட்டு உடனே நடவடிக்கை எடுத்துருவாங்களா? யோசித்து பாருங்க. சரியான ஆதாரங்கள் இல்லை என்றால் லேசில் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு ஒரு எஃப்ஐஆர் வேணால் போடலாம். ஆனால் கைது பண்ணி தேடி போய் தான் நான்கு தனிப்படைகளை போட்டு தேடி போய் கைது செய்கிறார் என்றால் அவர்கள் தீர விசாரிக்காமல் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இறங்க முடியாது. அவங்க காவல்துறைக்கு வேற வேலை வெட்டி இல்லையா? அவங்க எவ்வளவு நெருக்கடியான ஸ்டாஃப்ல இருக்காங்க. காவல்துறைக்கு வந்து ஸ்டாஃப் காணாது, அவங்க நெருக்கடிக்குள்ள இருக்காங்க. இதில் போய் நாலு தனிப்படை போட்டு தேடுற அளவுக்கு என்ன பெரியதா? அப்போ அவர்களுக்கு சில ஆதாரங்கள் சரியாக சிக்கினப்படினால்தான் போறாங்க. காவல்துறை பத்து டீம் போட்டு பிடிக்கிற அளவுக்கு அவன் பெரிய ஆள் கிடையாது, அவன் பெரிய தீவிரவாதியே கிடையாது, இல்லை பெரிய ஸ்மக்லரோ கிடையாது. ஆனால் தேவன் இந்த காரியத்தை செய்கிறார். இதில் நான் நிறைய விளக்கம் சொல்றேன், உங்களுக்காக தான் நான் அந்த வார்த்தையை நான் பேசுறேன் பாருங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் சொல்லி கூச்சலிட்டாங்க. எப்போ நேற்றைய தினம் தான் குருத்தோலை ஞாயிறு எல்லாரும் ஆசரித்தோம். அதே போல அந்த பஸ்கா பண்டிகை கூட அவங்க என்ன செய்றாங்க, எல்லாரும் ஆண்டவர் இயேசுவை என்ன செய்றாங்க, எல்லாரும் அவரை உயர்த்தி பாடுகிறார்கள். முன்னடப்பார் பின்னடப்பார் ஓசன்னா என்று தங்கள் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறார்கள். குருத்தோலைகளை பிடித்து ஓசன்னா ஓசன்னா என்று பவனி சென்றார்கள். இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதே இது இயேசுவை பிடித்த பிறகு அவரை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று கூச்சலிட்டார் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. சிலுவையில் அறையும் என்று கூச்சலிட்டார்கள். அப்போ இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. ஒரு பக்கம் ஆண்டவரை புகழுகிறார்கள், அதே நாவுல ஒரு வாரத்துக்குள்ள அவரை சிலுவையில் அறையும் என்று. அப்போ அந்த ராஜா சொல்றாரு, ஐயோ இவர் மரணத்துக்கு ஏதுவான எந்த ஒரு குற்றமும் இல்லையே என்று சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, பண்டிகை தோறும் ஒருவனை நம்ம விடுதலை செய்வது உண்மை அல்லவா? ஆகவே நாம் பரபாசை விடுதலை சாரி இயேசுவை விடுதலை செய்வோம் என்று சொல்லும் பொழுது இந்த ஜனங்கள் சொல்றாங்க, பரபாசை விடுதலை செய்யுங்கள். கொலைகாரன், கொள்ளைக்காரன், விபச்சாரக்காரன், வேசிக்காரன் ஆகிய இந்த பரபாசை விடுதலை செய்யுங்கள், இயேசுவை சிலுவையில் அறையுங்கள் என்று சொன்னாங்க. இன்றைக்கு அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஊழியக்காரர்கள் என்று சொல்லி இந்த விபச்சாரத்தில் கையுமையுமாய் பிடிபட்ட தன் மனைவியை தள்ளி வைத்திருக்கிற இந்த ஜான் ஜெபராஜுக்கு வக்கலாத்து வருகிற ஒவ்வொருவரும் இயேசுவை சிலுவையில் அறைய செய்துவிட்டு பரபாசை விடுதலை அடைய செய்யுங்கள். இவ வந்து நியாயம் செய்து போகலைங்க. இதெல்லாம் ஆண்டவர் வந்து பல நாட்கள் வார்னிங் கொடுத்து கடைசியில் தான் இந்த கட்டத்துக்கு வரும். எடுத்த உடனே ஆண்டவர் இந்த பனிஷ்மெண்ட் வரமாட்டார். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த ஒரு இந்து ஆர்எஸ்எஸ்கார வந்து அந்த எம்ஜிஆர் டிவியில் பேசும்போது சொல்கிறான், நான் உலக மக்களுக்கு சொன்னேன், நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இது ஊழியக்காருக்கு இது நான் சொல்லலை என்று சொல்லலாம். பாருங்க, உலக மனுஷன் என்னமும் செஞ்சுட்டு போகிறான். இந்த உலகம் முழுவதும் விபச்சார ஆவியால் நிறைந்திருக்கிறது. இந்த உலகம் சாத்தானுக்கு அடிமையாக இருக்கிறது. இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான், அவனுக்குடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாரும் இருக்கிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் தேவனுடைய ஊழியக்காரர் எப்படி இருக்க வேண்டும்? அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ஒரே மனைவி உடையவனாக இருக்க வேண்டும். உன் மனைவியே உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி போனாலும், ஒரு விபச்சார மதத்தில் கையுமையுமா பிடிபட்டால் நீ ஒரே மனைவி உடையவனாக இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அசிஸ்டண்டா இருக்கிற தீமோத்தேயுக்கு தீத்துக்கெல்லாம் சொல்லுகிறார். அப்ப இதுதான் ஊழியக்காரங்க கொடுக்கிற ஆலோசனை, ஒரே மனைவி உடையவராய் இருக்க வேண்டும். இதெல்லாம் யாருமே பேசாம சுயநலத்தோடு இந்த ஜான் ஜெபராஜுக்கு ஜால்ரா போடுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? உங்க நீங்களும் உங்க உங்களுக்கு அம்மா இருக்காங்க, கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லையா? உங்க தாய்க்கு இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தா நீங்க அதை சந்தோஷப்படுவீங்களா? உங்க தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தா சந்தோஷப்படுவீங்களா? உங்க கூட பிறந்த அக்காவுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தா சந்தோஷப்படுவீங்களா? சொல்லி பாருங்க, யோசித்து பாருங்க. உங்க மனைவி போல நீங்க மற்றவங்க நினைங்க. எப்படி பாருங்க, இந்த பெண்ணுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சிடும், பாவம். அப்ப அஞ்சு கோடி கேட்டா பத்து கோடி கேட்டா என்று சொல்லி அதை வதந்தியாக சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டு பாருங்க, வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுவார்கள். இதெல்லாம் இந்த துன்மார்க்கரை குறித்து வேதத்தில் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழ்வார்கள். இந்த ஜான் ஜெபராஜ் துன்மார்க்கன், இவனை புகழுகிறார்கள் வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள். ஆனா வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்கள் அவர்களோடு போராடுகிறார்கள். இன்றைக்கு நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஜான் ஜெபராஜ் மாம்சத்தை நான் சிந்திக்கும் பொழுது பாவம், சிறைச்சாலையில் போய் இருப்பான், ஒரு ஏர் கண்டிஷனில் வாழ்ந்திருப்பான், இன்றைக்கு ஒரு தரையில் படுத்து கிடப்பான், ஒரு நாற்பது ஐம்பது பேர் கூட ஒன்றா நடுவில் படுத்து கிடப்பான்னு சொல்லி உண்மையாகவே மாம்சத்தில் நான் சிந்திக்கும் பொழுது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் ஆனாலும் இன்னைக்கு சத்தியத்தை சத்தியமாக பேசுவதற்கு இன்னைக்கு ஆட்கள் கம்மி.
எலியாவை போல வைராக்கியமாய் பேசுவதற்கு இன்னைக்கு ஊழியர்கள் இல்லை. ஆகவே நான் வெளியே வர வேண்டிய சூழ்நிலை, இப்படியே விட்டுவிட முடியாது. ஒரு பக்கம் மாம்சத்திலே பாவம் தான் ஜான் ஜெபராஜ், இன்னொரு பக்கம் அவன் ஊழியக்காரன். அவன் திரும்பவும் வெளியே வந்து இந்த தவறை செய்யக்கூடாது என்பதிலே நான் ஆண்டவரும் நானும் வைராக்கியமா இருக்கிறோம், பொறாமைப்பட்டு அல்ல. இந்த வசனத்துக்கு என்ன சொல்ல போறீங்க? நீதிமொழிகள் இருபத்தெட்டு நாளுக்கு என்ன சொல்ல போறீங்க? வேத பிரமாணத்தை விட்டு விலகிறவர்கள் விலகுகிறவர்கள் அவனோடு அவனை அவரை புகழுகிறார்கள், துன்மார்க்கரை புகழுகிறார்கள். அப்ப நீங்க துன் வேத பிரமாணத்தை விட்டு விலகிறவர்கள் தான் நீங்க துன்மார்க்கராகிய ஜான் ஜெபராஜை புகழ்வீர்கள். கைக்கொள்ளுகிற அவரோடு அவர்களோடு போராடுகிறார்கள். இன்னொரு வசனத்தையும் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. யாக்கோபு மூன்று ஒன்று எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கு? ஊழியக்காரர்களுக்கு, என் சகோதரர் அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகர்கள் ஆகாதிருப்பீர்களாக. இதுவும் வேதத்தெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ போதகர்கள் அதிக ஆக்கினை உண்டாகும். ஒரு உலக பிரகாரமான ஒரு மனிதன் விபச்சாரத்துக்குள் இருந்து விட்டால் அவனுக்கு தண்டனை வேறு. இப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஆண்டவர் சொன்னார், ஒரு விபச்சாரியை கைமையுமா கொண்டு வந்து விட்ட பொழுது உங்களில் பாவம் செய்யாத முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. இது யாருக்கு சொன்னாரு? ஊழியக்காரருக்கா சொன்னாரு? யோசித்து பாருங்க. பைபிள்ல ஒவ்வொரு ஊழியக்காரங்க செய்த பாவங்களுக்கு தக்க தண்டனை எவ்வளவு கொடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எவ்வளவு பேருக்கு அடி சடனாக ஆண்டவர் அடித்துக் கொண்டிருக்கிறார். அதனால இது இது சொல்லப்பட்டது ஒரு விபச்சாரியான ஒரு ஸ்திரீக்கு. நீங்க நினைக்கிறீங்க ஊழியக்காரருக்கு இதை வந்து ஒப்பு ஒப்புமையாக கொண்டு வரீங்க. அதாவது அவன் ஊழியக்காரங்கிறது நம்ம சொல்லவே கூடாது. உங்க பாஷையில சொல்லப்போனா அவன் பா pastor என்று சொல்லி தன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். அப்போ இவனுக்கு இந்த தண்டனை கிடையாது, இவனுக்கு இந்த கதை கிடையாது, இவனை மன்னித்து விடுங்கள் என்று சொல்வதற்கு இந்த ஒவ்வுமை கிடையாது. அதாவது நல்லா பார்த்துக்கிடுங்க, இந்த தப்பு இருக்கு பைபிளில் பழைய ஏற்பாட்டிலேருந்து ஒரு வசனத்தை எடுத்துக்கிடுவாங்க. அதே இது இவங்களுக்கு சாதகமாக வேணும்னா புதிய ஏற்பாடு எடுத்துக்கிட்டு பழைய ஏற்பாடுலாம் பழையது, அது உடன்படிக்கை இப்போ காலத்தில் உள்ளது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு என்று சொல்லி அதை உதறுவாங்க. இதுதான் இன்றைக்கு மனிதருடைய இயல்பு. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. அந்த திருப்பூரில் நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் துன்மார்க்கர் எழுதி வச்சிடுங்க. ஒரு ஊழியர் கூப்பிட்டு வாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோங்கிறாரு. அந்த கூட்டத்துக்குள்ள நீங்கள் போறவங்க எல்லாருமே துன்மார்க்கர். உங்க பெயர் நரகத்துக்கு போவதற்கு சீட்டு எழுதப்பட்டு விட்டது. பரலோகத்திலிருந்து ஜீவ புஸ்தகம் பெயர் கிறுக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அதில் யாரெல்லாம் போய் ஜான் ஜெபராஜுக்காக கூக்குரல் எடுத்தீங்களோ நீங்கள் துன்மார்க்கர், நீங்கள் தேவனால் வெறுக்கப்பட்டவர்கள், நீங்கள் தேவனால் கைவிடப்பட்டவர்கள், நீங்கள் தேவனை சிலுவையிலே திரும்பவும் அறையுங்கள் என்று சொல்கிற அந்த கூட்டம் என்று தான் அர்த்தம். உண்மையாகவே ஆவியானவர் அதை பேசிக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த இன்னொரு வசனத்தை பாருங்க.
அதை கடைசி காலத்தில் ஆண்டவர் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ. நிறைய அடையாளங்கள், நிலநடுக்கங்கள் உண்டாகும், ஒருவருக்கு ராஜ்யத்துக்கு ராஜ்யம் யுத்தங்கள் உண்டாகும், எவ்வளவோ அடையாளங்கள் ஆண்டவர் சொன்னார். அன்பு தணிந்து போகும். இந்த அன்பு தணிகிறதுனால தான் இன்னொரு வேசியினுடைய மடியில் போய் இந்த ஜான் ஜெபராஜ் படுக்க போகிறான். தன் மனைவியிட்ட அன்பு கூற முடியவில்லை, தன் மகனிடம் அன்பு கூற முடியவில்லை. அந்த பையனுக்கு நேற்று தினம் பிறந்த நாள், நேற்று தினம் சிறைக்கு செல்கிறான், அன்பு கூற முடியவில்லை. இன்றைக்கு அந்த இன்னொரு அடையாளம் தான் என்னதுன்னா, எனது விசுவாசத்தை காண்பாரோ. ஆண்டவர் திரும்ப வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ. இப்படி ஒரு துணிகரமான பாவம் செய்த ஒரு மனிதனுக்காக இத்தனை பேர் சப்போர்ட்டுக்கு வாரீங்களே, இதைத்தான் ஆண்டவர் அன்றைக்கே சொல்லியிருக்கார். கர்த்தருடைய வருகை வரும்பொழுது அவர் விசுவாசத்தை காண்பாரோ. ஆண்டவருக்காக வெகு பக்தி வைராக்கியமா இருங்க. அதே போல சத்தியம் டிவி முதல்ல முந்தி எடுத்துக்கொண்டு காட்டுறாங்க என்று சத்தியம் டிவியை தாக்கி பேசுறாங்க ஒரு pastor யாரோ ஒருத்தர். உடனே அடுத்த நாள் சத்தியம் டிவி பிறண்டு பேசுது. இப்படி பிறண்டு பேச தேவையில்லை, அவங்க சொல்றவங்க சொல்லிட்டு போட்டு. அதாவது இது வந்து முந்தி அடிச்சு காட்டுறது எதுக்குன்னா, இனி இன்னொரு ஜான் ஜெபராஜ் எழும்பக்கூடாது என்பதற்காக தான். இன்னொரு ஜான் ஜெபராஜ் எழும்பக்கூடாது, அதுக்கு தான் முந்தி அடிச்சு போய் சத்தியம் டிவி சொல்லுது. இவரை அவரை தாக்கி பேசுறதுனால சத்தியம் டிவி போய் சொல்லலை. இது வந்து நல்ல காரியமா? இது தீமையான காரியம். ஒன்று அந்த pastor சொல்றாரு, நீங்க அவரை தனிப்பட்ட முறையில் தாக்கல, ஆண்டோட நாமம் தூஷிக்கப்படுது. ஏங்க இன்னைக்கு கிறிஸ்தவங்களால ஆண்டோட நாமம் தூஷிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அவர் பேசுறாரு, எத்தனை pastor யோக்கியமா இருக்கிறாங்க சொல்லுங்க? ஏகப்பட்ட தவறுகள் நடந்துக்கிட்டே இருக்கு. உடனே சொல்றாங்க சிஎஸ்ஐல தப்பு நடக்கல. சிஎஸ்ஐல தப்பு நடக்குது, கத்தோலிக்கத்துல தப்பு நடக்குது, பெந்தேகோஸ்தில தப்பு நடக்குது, சுயாதீன திருச்சபை வச்சுக்கோங்க தப்பு நடக்குது. அதற்கு நாங்கள் முட்டு கொடுக்கவில்லை, அதற்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணவில்லை, அதை எதிர்த்து நிற்கிறோம், அதை எதிர்த்து நிற்கிறோம். இருபத்தி நான்கு திருமணத்தில் நடக்கிற ஊழல்களை முறியடிப்பதற்காக தான் ஆன்மீக அணின்னு சொல்லி காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். அதை எதிர்த்து நிற்கிறேன். அதனால திருநெல்வேலியில பதினோரு பேர் மேல எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி டயசிஸில் ஒரு ப ஒன்பது பேர் மேல எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போராடி கொண்டிருக்கிறோம். இது நிமித்தம் அடி அடிகளை பட்டிருக்கிறேன் கிறிஸ்துவுக்காக. இது நிமித்தம் என்னுடைய வீடு நொறுக்கப்பட்டிருக்கிறது. வீட்டிலே ஏறி வளர்ந்து அதாவது காவல் ஆய்வாளர் மற்றும் இரண்டு எஸ்ஐ மூன்று பேர் வந்து கதவை உடைத்து என்னுடைய பங்களாக்குள் ஏறி விழுந்து மாடி கதவை உடைத்து பெட்ரூம் கதவை உடைத்து உள்ளே வந்தார்கள். இப்படிப்பட்ட அக்கிரமங்களை எல்லாம் நான் சந்தித்து தான் வந்திருக்கிறேன். ஆகவே கிறிஸ்துவுக்காக பாடுகளையும் பெற்றுக்கொண்டு இன்றைக்கும் வெகு பக்தி வைராக்கியமோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே ஆண்டவர் ஊழியக்காரர்கள் தவறு செய்தால் அதை ஆண்டவர் அடித்து நொறுக்குவார். ஏலி தேவனுடைய ஆசாரியன். அவனுடைய தன் பிள்ளைகள் கொடுக்கப்பட்ட இரண்டு பிள்ளைகளையும் அவன் தேவனுக்கு பிரியமாய் நடத்த வள வளர்க்கவில்லை. அந்த பிள்ளைகள் தாறுமாறாய் வாழ்ந்தார்கள். இதே போல வேசித்தனத்தில் வாழ்ந்தார்கள். தேவன் அந்த பிள்ளைகளை அடித்தார். ஒரே நாளில் விழுந்து செத்தார்கள்.
நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? இந்த காரியத்தை யாரை வைத்து ஆண்டவர் சொன்னார்? ஒரு சிறு குழந்தையை வைத்து ஏலிகிட்ட ஆண்டவர் பேசினார். ஆண்டவர் ஏலிகிட்டே பேசலை, அவர் ஆசாரியன் தான். அவருடைய கண் மறைக்கப்பட்டு விட்டது, செவிகள் அடைக்கப்பட்டு விட்டது, தேவனோடு தொடர்பு அறுக்கப்பட்டு விட்டது. இரண்டு பிள்ளைகளையும் தேவனுக்கு பிரியமாய் வளர்க்காத காரணத்தினால் தேவன் அந்த இரண்டு பிள்ளைகளையும் விழுந்து சாகும்படி செய்தார். இதெல்லாம் நடந்த காரியம். நிறைய வேதத்தில் வரிசையாக எக்ஸாம்பிள் காட்டலாம். ஆகையினால இந்த ஜான் ஜெபராஜுக்கு சப்பத்தட்டு தட்டிட்டு நீங்கள் வராதீங்க. அப்படி வர்றவங்க நீங்கள் துன்மார்க்கர், துன்மார்க்கர், துன்மார்க்கர். நான் சொல்லவில்லை, இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆகவே இந்த ஜான் ஜெபராஜ் காரியத்தில் ஜாக்கிரதையா இருங்க, ஜால்ரா போடாதீங்க. போட்டால் உங்களுக்கு சாபம் வரும். நிறைய பேர் என்ன திட்டி வேற போடுறீங்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என்னை புகழ்ந்து போடக்கூடியவங்க தொண்ணூறு சதவீதம் இருக்கிறாங்க. நான் அந்த புகழ்ச்சிக்காகவோ என்னை திட்டுக்காகவோ நான் அந்த மீடியாட்ட வரல. என்னை கூப்பிட்ட இரண்டு சேனல்களும் எம்ஜிஆர் டிவியும் கலாட்டா டிவியும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச வேண்டும் என்று என்னை அழைத்தார்கள். கேட்டு பாருங்க, கலாட்டா டிவியில் ஒரு லேடி தான் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க, கேட்டு பாருங்க. எம்ஜிஆர் டிவியில் கேட்டு பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும் என்று சொல்லி. அந்த வேலை என்கிட்ட ஆகாது. என்னை கூப்பிட்டதே அதற்கு தான். ஆனால் அதற்கு மாறுதலாக தான் நடந்தது. சத்தியத்தை சத்தியமாய் சொல்லுவதற்கு தான் காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகையினால் தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன் இதுவரைக்கும். சாக்கடையோட ஓடுவதற்கு எனக்கு தெரியாதா? ஊழல்வாதிகளோடு ஓடுவதற்கு எனக்கு தெரியாதா? ஏன் இந்த உலகத்திலே போராடி கொண்டிருக்கிறேன்? ஆண்டவருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் அன்று எலியா வாழ்ந்தது போல இன்றைக்கு காட்ஃப்ரே நோபலாகிய என்னை கர்த்தர் எடுத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். கல்லாப்பெட்டி நிரம்பது, அது ஓப்பனாக சொல்கிறேன். அதாவது ஊழலுக்கு நேரே போகிறவங்களுக்கு, அண்ட் துன்மார்க்கருக்கு உதவியாக போகிறவங்களுக்கு கல்லாப்பெட்டி நிரம்பும். ஆனால் என்னை ஆண்டவர் அந்த வழியிலே நடத்த விரும்பவில்லை. ஒரு காலத்தில் என்னோடு கூட பயணித்த என்னுடைய அசிஸ்டன்ட் என்ன சொல்கிறேன், நம்ம ஏன் சத்தியத்தை சத்தியமாக சொல்கிறோம்? நம்மளும் இந்த ஊழல்வாதிகள் போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், தீர்க்க தரிசனமாக பாசிட்டிவாக சொல்லிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்ல, ஆண்டவர் உங்கள் அழைத்த அழைப்பில் நீங்கள் கடைசி வரைக்கும் இல்லைங்க. நான் சும்மா சொல்லி பார்த்தேன். இன்றைக்கும் ஆண்டவருக்காக வெகு பக்தி வைராக்கியத்தோடு இருக்கேன். எவ்வளவோ எனக்கு விரோதமாய் சில காரியங்களை தூற்றுவார்கள், அதெல்லாம் கவலைப்படவே இல்லை. கேட்டீங்களா? ஆண்டவருக்காக கடைசி மூச்சு வரைக்கும் உண்மை உத்தமாக நிற்க வேண்டும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் தயவு செய்து இந்த ஜான் ஜெபராஜுக்காக சப்போர்ட் பண்ணாதீங்க. வழக்கறிஞர்களும் நீங்கள் அதுக்காக சப்போர்ட் பண்ணாதீங்க. கர்த்தர் கையில் ஒப்பு கொடுத்துருக்கேன், அதுக்காக அவனை பழி வாங்கி அவனை உள்ளே வைக்கணும்னு சொல்லலை. நீதித்துறை என்ன செய்கிறோ அதை செய்யட்டும். ஆனால் அந்த இழைக்கப்பட்ட அநீதி, அவனுடைய மனைவிக்கு Reema வுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை குறித்து சற்று சிந்தித்து பாருங்கள். பச்சை குழந்தை, நான்கு வயது குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? அப்பா கிட்ட மேலே மடியில் ஏறி படுத்து கிடக்க வேண்டிய காலம்.
அந்த அந்த ப அந்த குழந்தை என்ன செய்யும்? அதை நீங்கள் சற்று யோசித்து பாருங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நீ உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும் என்பதை யோசித்து பாருங்க. அடுத்தவங்க கதையை டிவியில் பார்க்கறது போல பார்த்துட்டு கூச்சல் போடாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், திருப்பூர் அந்த கூட்டத்துக்கு யாராவது போய் நீங்கள் ஜெபிக்க போகிறோன்னு போனீங்கன்னா உங்களுக்கு ஐயோ, உங்கள் குடும்பத்துக்கு ஐயோ, அதை நடத்துகிறவருக்கும் ஐயோ என்று தான் நான் சொல்வேன். இழிவான ஆதாயத்துக்காக இப்படி ஒரு துரோகம் செய்யாதீங்க. இது ஒரு பெரிய துரோகம், துரோகம், ஆண்டவருக்கு விரோதமான பகை. ஆண்டவர் இதை நியாயத்தில் கண்டிப்பாக கொண்டு வருவார். நிச்சயமாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இயேசுவின் நாமத்திலே இதை நான் அதிகாரத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படிப்பட்ட அநீதிக்கு நீங்கள் போகாதீங்க. அவருக்காக ஜெபிங்க, அவர் ரட்சிக்கப்படட்டு, அவர் மனம் திரும்பட்டு. ஆனால் மறுபடியும் இந்த ஆசாரியன் வேலையை செய்யக்கூடாது. விசுவாசியாக இருந்துட்டு போட்டு அவர் அழிந்து போக நான் சொல்லலை. ஒருவனும் கெட்டு போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. இந்த சிறை வாழ்க்கை அவ தன்னை புதுப்பிப்பதற்கு, தன்னை ஆண்டவரோடு ஒத்து ஒத்து போவதற்கு, மனம் திரும்புவதற்கு சரியான ஒரு இடம்தான் அந்த சிறைச்சாலை. அதிகமாக வேதத்தை வாசிக்க முடியும், ஆண்டவரோடு நல்மனம் பொருந்த முடியும். ஆனாலும் இந்த அழுக்க தூக்கிட்டே போக முடியாது. பழையபடி தன் மனைவியோடு இசைந்து வாழ வேண்டும். மனைவியை உதறிட்டு இன்னொரு விபச்சாரியான ஒரு பெண்ணோட போய் வாழ்வது தேவ சித்தம் அல்ல. அது மனித வாழ்க்கைக்கும் கூடாது, ஊழியத்துக்கு ஆகவே ஆகாது. ஒரே மனைவியுடையவனாய் அவன் இருக்க வேண்டும். ஆகவே எல்லாரும் ஜெபிங்க. ஜான் ஜெபராஜ இந்த நாட்களில் ஆண்டவர் சிறைச்சாலையில சந்திக்கட்டு. நானும் ஜெபிக்கிறேன், எல்லாரும் ஜெபிங்க. ஆனா அவனை அவன் மேல தப்பு இல்லை என்று சொல்லி போராட போகாதீங்க. சிறைத்துறை மேலே, காவல்துறை மேலே அநீதியை கொண்டு வருவதற்கு நீங்கள் போக போகாதீங்க. காவல்துறை சும்மாலாம் அரெஸ்ட் பண்ண முடியாது. போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பாருங்க. சும்மா யார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, முடியவே முடியாது. ஆகையினால எல்லாரும் உபவாசம் இருந்து கூட நீங்கள் என்ன செய்யுங்க, ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிங்க. நல்ல தாளந்து இருக்குது, பாட்டு பாடுற தாளந்து இருக்குது, பாட்டை எழுதக்கூடிய தாளந்து இருக்குது, அருமையான தாளந்துகள் இருக்குது. ஆனால் அதை தவறான பாதையில் கொண்டு சென்றதுனால தேவனுடைய கோபாக்கினை வந்திருக்குது. அதனால எவ்வளவோ ஊழியர்கள் கண்டித்தும் அதை கேட்காததுனால இன்றைக்கு இவ்வளோ பெரிய விபரீதத்துக்குள்ள வந்திருக்கு. முதியவருடைய ஆலோசனை இல்லைன்னா ஒரு மனுஷன் நல்லா இருக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒரு ஆத்மா, ஆத்மாவுக்கு ஒரு தகப்பனை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஜ யார் இந்த யார் Paul thangaiah மாதிரி ஒரு அருவருப்பான மனுஷன் நீங்கள் வைக்கக்கூடாது. இந்த மனுஷன் தான் மொத மொத ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொலைக்காட்சி பாடல்கள்லாம் வரும்பொழுது, ஏஞ்சல் டிவி இந்த இதுக்கெல்லாம் ஏதோ அந்த டிவிகள்லாம் வரும்பொழுது இவன் கிடந்து என்ன செய்வார், பெண்களோட வாலிப பிள்ளைகளோட கிடந்து ஆடினா ஒரு pastor பெந்தேகோஸ்தேன்னு சொல்லி கேவலம் இல்லை, அசம்பிளி ஆஃப் காட் சி பொம்பளை பிள்ளைகளோட கிடந்து ஆடிக்கிட்டு கடைசியில் ஒரு மனைவி எவன் கூடயோ ஓடிட்டு பிறகு எப்பவுமே வந்து சேர்ந்துச்சிக்கிறாங்க, அது எனக்கு தெரியலை. பட் ஒரு ஒரு இலங்கை தேசத்தில் வந்து நம்ம நாட்டை கெடுக்கிற ஒரு கோ கோடாரி காம்பு இலங்கைக்காரன் இவன் வந்து தமிழ்நாட்டை கெடுத்து குட்டிச்சோராக்கி, கர்நாடகாவையும் கெடுத்து குட்டிச்சோராக்கி, இன்னைக்கு அந்த அவ்வளோ பெரிய திருடன் அசம்பிளி ஆஃப் காடுக்கு இந்தியாவுக்கு தலைவராக. ஏன்னா இந்தியாவில் வேற பாஸ்டரே இல்லையா?
பார்த்துக்கிடுங்க. அதனால் இந்த ஆளால் தான் இவ இந்த ஜான் ஜெபராஜ் அழிவுக்கு காரணம். இந்த ஜான் ஜெபராஜை ஆண்டவர் ரட்சிக்கும்படி நீங்கள் எல்லாரும் ஜெபிங்க. சிறைச்சாலை அனுபவம் தான் சூப்பர் அனுபவம். இதில் தான் தன்னை பரிசோதித்து பார்க்கக்கூடிய நேரம். ஜான் ஜெபராஜ் இந்த வீடியோவை கேட்டாலும் நான் கடிந்து கொள்கிறேன், ஒரு தகப்பனை போல நான் கடிந்து கொள்கிறேன். என் மேலே தனிப்பட்ட கோபம் வெறுப்பு வர வேண்டாம், நல்லதுக்கு சொல்கிறேன். ஜான் ஜெபராஜ் மனம் திரும்பக்கூடிய நேரம் இது, மனம் திரும்பக்கூடிய நேரம், கர்த்தரோடு நெருங்கக்கூடிய நேரம், தன் பிழையை உணர்கிற நேரம். ஆண்டவர் சும்மா ஒருத்தனை கூட சிறையில் போட மாட்டார். தன் பிழையை உணர்வதற்காக இந்த நேரத்தில் உணர்ந்து தன் மனைவியோடு வெளியே வந்து மன்னிப்பு கேட்டு சரண்டர் ஆக வேண்டும். நீங்க செஞ்சு பாருங்க, கண் நிச்சயமா கோர்ட்டு கேஸில் விடுதலை ஆயிடலாம். தன் மனைவி பிள்ளையை தூக்கி அணைத்து ஒரு முத்தமிட்டு தன் பிள்ளையோட தன் மனைவியோட, எம்மா உனக்கு விரோதமாக நான் பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருமா, நான் இனி உன்னை அன்பா வச்சிருப்பேன், கடைசி வரைக்கும் நம்மளை வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் நான் உனக்கே புருஷனாக இருப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணி தான் உன்னை கல்யாணம் கட்டினேன். அந்த வாக்கை நான் இன்றைக்கு நினைவு கூறுகிறேன். அந்நிய பெண்ணோடு நான் போனனால என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அவமான நிந்தை எல்லாம் வந்துவிட்டது, சிறை அனுபவம் வந்துவிட்டது. இனி அந்த பெண்ணோடு எந்த பெண்ணோடு நான் தொடர்பு வைக்க மாட்டேன், நான் உனக்கு நான் மனைவியாக இருப்பேன் என்று இந்த ஜான் ஜெபராஜ் சொல்லும் பொழுது நிச்சயமாக தேவன் மன்னிக்கிறதுக்கு தயவு பெருத்த தேவன். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ள தெய்வம். இந்த தெய்வம் இன்றைக்கு ஜான் ஜெபராஜை ரட்சித்து மன்னித்து மறுபடியும் அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புவார். அந்த பையன் பாவம் சின்ன குழந்தை, அவனுக்கு அப்பாவா வந்து ஜான் ஜெபராஜ் இருந்து அந்த மனைவி Reema வுக்கு நல்ல ஒரு கணவராக, அன்புள்ள கணவராக, பாசத்துக்குரிய கணவராக இருந்து ஒரே வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து முடிக்கும்படி நாம் எல்லாரும் ஜெபம் செய்வோம். நிச்சயமாக கர்த்தர் அவரை மாற்றுவார். என்னோடு கூட சேர்ந்து கண்களை மூடி இந்த பிரார்த்தனை நாம் பங்கு பெறும். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த நேரத்தில் ஆவியானவர் தாமே உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி. விசேஷமாக சிறையில் இருக்கிற ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தினுடைய வல்லமுள்ள கரம் அந்த மகன் மீது அமருவதாக. சவுல் மீது ஒரு வல்லமை இறங்கினது போல இயேசுவின் நாமத்தில் ஒரு வல்லமை இப்பொழுது அந்த சிறையில் இருக்கிற ஜான் ஜெபராஜ் மீது பாய்ந்து செல்வதாக. ஆண்டவரே, ஒரு விசை உம்முடைய மகனை நீர் தொடுமப்பா, ஒரு விசை உம்முடைய மகனுக்கு நீர் மன்னிப்பு கொடுத்தரல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எத்தனையோ முறை நீர் மன்னிப்பு கொடுத்திருக்கிறீர். இந்த ஒரு விசை மறுபடியும் ஒரு விசை உம்முடைய மகனுக்கு இறங்கும் அப்பா. சிம்சோனுக்கு இறங்கினது போல ஒரு விசை, இந்த ஒரு விசை எனக்கு இறங்கும் என்று சொல்லும் பொழுது இழந்த அபிஷேகம் மறுபடியும் வந்து இறங்கி அந்த இரண்டு உத்தரங்களையும் குலுக்கி எதிரிகளை கொன்று போட்டது போல என் தெய்வமே, இந்த ஒரு விசை ஜான் ஜெபராஜுக்கு இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அந்த Reema வுக்கு இறங்கும்படி ஜெபிக்கிறோம். அந்த குழந்தைக்கு இறங்கும்படி ஜெபிக்கிறோம். மறுபடியும் அந்த Reema வுக்கு கணவராகவும் அந்த குழந்தைக்கு தகப்பனாகவும் ஆண்டவரே நல்லதொரு வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒரு வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை வாழ்ந்து முடிக்க உதவி செய்யும். கொடுத்த கிருபை வரங்கள் இன்னும் பெருகட்டும் ஆண்டவரே. இதுவரைக்கும் போனதெல்லாம் போகட்டும். இனி வெளியே வரும் பொழுது, சிறையிலிருந்து வெளியே வரும் பொழுது ஒரு தலைகீழான ஒரு மாற்றத்தை இப்படி மகனுக்கு நீர் கொடுப்பீராக. முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் தித்திப்பா இருந்தது போல ஆண்டவரே, முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலய மகிமையாக இருந்தது போல முந்தின யாரு ஜான் ஜெபராஜை வாழ்க்கை காட்டிலும் பிந்தின ஜான் ஜெபராஜ், அது சிறைக்கு பின் வரக்கூடிய அந்த ஜான் ஜெபராஜுடைய வாழ்க்கை அந்த நட்சத்திரத்தை போல பிரகாசிக்க நீ செய்வீராக. கர்த்தர் தாமே அந்த மகனோடு நீ இடைபடுவதற்காக உமக்கு நன்றி. விசேஷமாக அந்த மகனுடைய மகனுடைய தவறை குறையாக எண்ணாமல் அதற்கு விரோதமாய் எழும்பு, அதற்கு சப்போர்ட்டாக எழும்புகிற யாராக இருந்தாலும் தேவன் இந்த நேரத்தில் உணர்த்துவீராக. துன்மார்க்கரை புகழ்கிறவர்கள் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாதவர்கள் அப்பா. உம்முடைய நியாயப்பிரமாணத்தை கை வேத பிரமாணத்தை கை கொள்கிறோ அவர்களோடு போராடுகிறார்கள். ஆண்டவரே, அறிந்தோ அறியாமலோ உணர்ச்சி வசப்பட்டு இந்த ஜான் ஜெபராஜ் செய்வது நியாயம் என்று சொல்கிற யாராக இருந்தாலும் அவர்களை நீர் உணர்த்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லா விஷயத்திலும் உம்முடைய கிருபை வெளிப்படட்டும், வெளிப்படட்டும் அப்பா. தன் கணவரை பிரிந்து தன் தகப்பனை பிரிந்திருக்கிற அந்த Reema வை, அந்த குழந்தையை நீர் ஆசீர்வதி, குடும்பத்தை ஆசீர்வதி, நீரே ஆறுதல் படுத்துவீராக. தனிமையில் இருக்கிற ஜான் ஜெபராஜாவோடு நீர் இடைபடுவீராக. தன் பிழையை உணர்கிறவன் யார் என்று சொல்லி தன் பிழையை உணர்ந்து புது வாழ்க்கை வாழ கர்த்தர் தாமே நீர் அருள் புரிவீராக. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஜெபித்திருக்கிறோம். நிச்சயமாக புது சிருஷ்டியாக ஜான் ஜெபராஜ் வெளியே வர வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம், என்னுடைய விருப்பம், உங்களுடைய விருப்பம். அதற்காக அநீதிக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டாம். ஆண்டவர் புடமிடுகிற நேரத்திலே நாம் சற்று அமைதியாக இருப்போம். ஆண்டவருக்கு தெரியும் அவருடைய பிள்ளையை எப்படி கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று. மாம்சத்திலே நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.